ஆமாம்,
இப்ப BJP வந்து வந்துட்டாங்க.
ஆமாம்,
அவங்களுடைய இது பா அஜெண்டா ஸ்டைல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா மதவாதம் அந்த அரசியலை முன்னெடுக்கிறாங்க.
ஆ ஆமாம்,
இஸ்லாமியர்கள்ல வந்து படையெடுத்து இங்க வந்தாங்க, அவங்களெல்லாம் விரட்டி அடிக்கணும், இது வந்து ஹிந்து நாடு அப்படின்னு பிராமணர்கள் மேல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ம் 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 ஆமாம் ஆமாம் ஆமாம், ஓகே. ஆரியர்கள் நம்மை படையெடுத்து அழைக்கணும். சரி விடுங்க. நீங்கள் படையெடுத்து வச்சு இங்கே முஸ்லீம் ரூலர்லேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஷாஜகான், பாபர் நிறைய பேர் நல்லவங்களை நாம் சொல்கிறீங்க. அவங்களாம் நல்லவர்கள், நல்ல ஆட்சி புரிஞ்சாங்கன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் பிராமணர்கள் இது வரைக்கும் இந்த மண்ணுக்கு கேடை தவிர வேறு எதையுமே அவங்க செய்யலை. அதுதான் என்னுடைய ஆய்வுகள். கடந்த நான்கு வருஷமாக நான் சொல்கிற ஆய்வுகள் வந்து பயங்கரமான ஆய்வுகளாக இருக்குது. அவர்கள் சடங்கு செய்து கொண்டிருப்பதும் தொடர்ந்து இந்திய மக்களை வதைத்து கொண்டுதான் உள்ளார்கள். முஸ்லீம்கள் அந்த மாதிரி நம்மளை வதைக்கலை. ஏதோ படையெடுத்து வந்திருப்பான், ஜெயிச்சிருப்பான், அதோட முடிஞ்சு போச்சு. அதனால் ஏதோ முஸ்லீம் தான் இந்த நாட்டுக்கு ஆகாதவங்க, பிராமணர்கள் இந்த நாட்டின் மக்கள் என்பதே கிடையாது. பிராமணர்களை இன்னும் எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் இங்கு வாழ்ந்தாலும் அவர்களை இந்த மண்ணின் மக்களாக நாம் நம்மால் ஏற்கவே முடியாது. இவங்க தான் என்ன பண்ணுறாங்கன்னா, உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஐந்து வர்ண கோட்பாடு தான் இது. பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன், கண்ணாலே பார்க்க தகுதி இல்லாத பஞ்சமன் ஆச்சுங்களா. இது சூத்திரனை வந்து தொட்டா தீட்டு, பஞ்சமனை பார்த்தாலே தீட்டு. மணி அடிச்சுக்கிட்டே வருவாங்க கேரளாவிலலாம், மணி அடிச்சுட்டு.